இயற்கைய மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை செய்யவும் பட்டனை மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து வணக்கம் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் நான் உங்கள் அன்பு சோரிதாஸ் நம்முடைய பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய செம்மணி தசனையாக இருக்கார் மூலிகை நரசன் இன்றைக்கி பிபி பிபி சார்ந்த பிரச்சனைகள் அது எல்லாத்துக்குமே சர்பகந்த ஒரு மூலிகை வெளிப்படையை காமி அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள கொள்ள போகலாம் வணக்கம் ஐயா இது என்ன மூலிகைங்கய்யா நிறைய பழம் இருக்குது ஆமாம் சர்பகந்தா சர்பகந்தா பாருங்கள் இந்த இலையை கூட சேர்ந்து பூ இருக்கு பாருங்கள் இது வந்து பாத்தீங்கன்னா காய் காய் இந்த ரெட் கலர் வந்து செங்காய் பழம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கா இருக்கு நேரிலே இங்க பாருங்க இது வந்து செங்காய் இது வந்து பாத்தீங்கன்னாக்க பூ பூ இருக்கு செங்காய் இருக்கு தரணக்காய் இருக்கு பழம் பாலாமும் இருக்கு இதனுடைய வேர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு கீழே இருக்கு ஓகேங்க ஐயா சொல்லுங்க ஐயா இதனுடைய வேர் கீழே இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க வேற பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கொட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு கஷாயமாக செஞ்சு சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது பிபி கண்ட்ரோல் ஆகும் பிபி பிபி கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆகும் ஆகும் இந்த வேற வாயா சாப்பிடக்கூடிய சாப்பூடிய மூலிகைதான் ஆனால் கசப்பு ரொம்ப கசப்பாக இருக்கும் பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும் இது வந்து என்ன செய்யு கேட்டா இதனுடைய வேறு அப்படியே பிடுங்கி முழுசாக கொஞ்சம் மஞ்சள் தடையை வச்சு வெயிலில் காய வச்சு வீட்டில் வச்சுக்கணும் திடீர்னு பண்டு கடி கொலவி கொட்டிடுச்சு சையா கடிச்சிருச்சு இதுக்கெல்லாம் வந்து மேலே வந்து சும்மா அப்படி தண்ணி போட்டு உரைச்சி மேலே பூசணம் அந்த வீக்கமெல்லாம் உடனே வற்றி போயிடும் அந்த அலர்ஜி அலர்ஜி கூட பூசலாம் நல்லா ஆயிடும் நல்லா ஆயிடும் இப்போ இது பிபி உள்ளவங்க எத்தனை வேலை எடுத்துக்கணும் ஐயா பிபி உள்ளவங்க காலை மாலே ஒரு ஒரு டம்ளர் குடிக்கலாம் ஒன்றும் இல்லை இது சர்பகந்த டேப்லெட்டாகவும் கிடைக்குது ஆமாம் நம்ம இன்காப்பில் எஸ்கேஎம் நம்முடைய அரவிந்தா போன்ற நிறைய சித்தா கம்பெனிங்களில் சர்பந்தகந்த டேப்லெட்டாக கிடைக்குது நாமும் வந்து இது உங்களுடைய இதுலேயும் கிடைக்குது சுவர்ணமாக சுவர்ணமாக இருக்குது ரெண்டு பேர் கையிலும் பார்த்தீங்கன்னா பழம் இருக்குது நான் உங்களுக்கு ரெண்டு பேருமே சாப்பிட்டு காமிக்க போகிறோம் நல்லா இருக்குங்க இது ஒரு மாதிரி கசப்பும் இல்லாம தோற்பும் இல்லாம நார்மல் டேஸ்ட் தானே இருக்கு இது முழுங்கலாமா சார் முழுங்கிட்டேன் முழுங்கலாம் முழுங்கலாம் அலர்ஜிக்கு விஷத்தை உடம்புல ஏதாவது விஷந்த உடம்பு சரியாகும் சாப்பிடலாம் சாப்பிட்லாம் தான் சாப்பிட்லாம் சாப்பிடலாம் நேரில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிபிக்கு சம்மந்தமான பிரச்சனைக்கு அற்புதமான சூரணம் வச்சுருக்காரு இதை வாங்கிக்கலாம் இது வந்து விஷமுறிவு விஷம் சார்ந்த பிரச்சனைக்கும் சரியாகுன்றார் தோல் சார்ந்த பிரச்சனைக்கும் சரியாகுன்றார் இதோட ஒரு தோல் சார்ந்த பிரச்சனை ஒரு ஆயல் கொடுக்குறாரு பிபிக்குனால் இதுவே பொடியே போதும் ரெண்டு வேளை எடுத்தாவே போதுன்றாரு இது மாதிரியான இயற்கையான மூலிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் போன நம்பர் கால் பண்ணிங்கன்னா படிச்சு படதாரி மூலம் ஆயக்கூடிய ஒரு ஆலோசனைகளும் மருந்துகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் மீண்டும் இன்னொரு அறிவியல் பதிவில் உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒரு உங்கள் அன்பு சோ நன்றி வணக்கம் வணக்கையா